சொன்ன ஒருத்தன் கூட என் அப்பா ஆசீர்வாதம் சொல்லவே முடியாது, ஆபிரகாம் சொல்ல முடியாது, யாக்கோபு சொல்ல முடியாது, யோசேப்பு சொல்ல முடியாது. அவர்கள் எல்லாரும் சொல்லுகிறார்கள், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார். உங்களுக்கு ஒரு பெரிய ரகசியம் ஒன்று சொல்றேன். ஆபிரகாமுடைய ஒரு சிங்கிள் ஆசீர்வாதம் கூட யாக்கோபுக்கு வரல. இது உங்களுக்கு தெரியுமா? ஆபிரகாமுடைய எல்லா ஆசீர்வாதங்களும் ஈசாக்குக்கு வந்துச்சு. இஸ்மவேலு கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டான், ஈசாக்கு வந்து. ஈசாக்குனுடைய எல்லா ஆசீர்வாதங்களும் யாருக்கு வந்துச்சு சொல்லுங்க? யாருக்கு வந்துச்சு? ஏசா தான் எடுத்துக்கிட்டான். யாக்கோபுக்கு ஆபிரகாமுடைய ஒரு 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 ரூபா கூட கிடைக்கல. ஏன் சொல்லுங்க? வெறும் கோலும் கையுமா தான் எங்க போயிட்டான்? லாபான வீட்டுக்கு போயிட்டான், மாமன் வீட்டுக்கு போயிட்டான். அப்போ ஆண்டவர் நினைச்சா அப்பா ஆசீர்வாதம் இல்ல. அல்லனா இன்னொன்னு சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணும்போது மாமியார் வீட்டுல இருந்து வாங்கிடணும். ஆமா, அப்போதான் ஏதாவது கிடைக்கும் போது வாங்கி அள்ளி என்ன செஞ்சிடணும், வாங்கிக்கணும். நிறைய பேர் அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் இல்லை. ஆண்டவர் நினைச்சு ஆபிரகாம் செல்வ சீமானு, அதுல ஒரு ரூபா கூட யாருக்கு வரல? யாக்கோபு. ஆனா யாக்கோபு பெரியாள். கோலும் கையுமாய் பிழைக்க சொன்ன யாக்கோபு பெருக செய்தீர் இரு பரிவாரங்கள் வேலைக்காரர். அப்போ அது அங்கோட ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் ஏசாவோட போச்சு. ஆனா புதுசு ஆண்டவர் எப்பவும் புதுசு புதுசு ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆண்டவர் யார்கிட்டயோ புடுங்கி உங்களுக்கு கொடுக்க விரும்பல. ஆண்டவர் நினைச்சா ஒண்ணு இல்லாத யாக்கோபு வீட்டுல இருந்து போகும்போது தங்கத்தையும் வெள்ளியும் மூட்டை கட்டி அம்மா எல்லாம் செஞ்சா. ஆனா போட்டிருந்த கழுத்துல ஒரு செயின் கூட கொடுத்து விடல. யாருக்கு? ஒண்ணுமே கொடுக்காம அனுப்பி விட்டுட்டா இல்ல. அப்போ யாக்கோபு போகும்போது வெறும் கோலும் கையுமா தான் போனான். ஆனா திரும்பி வரும்போது வேலைக்காரனா போனான். இனி பார்க்கலாமா? அடுத்து பார்க்கலாம். தேராகுடைய ஒரு ஆசீர்வாதமும் ஆபிரகாமுக்கு வரல, ஆபிரகாமுடைய ஒரு ஆசீர்வாதமும் யாக்கோபுக்கு வரல. யோசேப்பு எடுங்க. யோசேப்பு எப்படி போனா? அடிமையா விற்கப்பட்டான். அப்ப யாக்கோபுடைய ஒரு ஆசீர்வாதமும் யோசேப்புக்கு. இன்னைக்கு நான் சொல்றேன், உன் தகப்பனுடைய ஒரு ஆசீர்வாதம் உனக்கு தேவையில்லை. உன் கர்த்தர் உன் தகப்பனாயிருக்கிறபடியால் அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். எங்க அப்பா அம்மா எனக்கு என்ன கொடுத்தாங்க? எனக்கு ஒண்ணு கொடுக்கல. என் மாமியார் வீட்டுல இருந்து என்ன கொடுத்தாங்க? எனக்கு ஒண்ணு கொடுக்கல. எனக்கு நீ என்ன செஞ்ச? எனக்கு நான் என்ன செஞ்சேன்? அவசியமே இல்லை. நீ கர்த்தரை நம்புனா நீ எங்க இருந்தாலும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்லுகிறேன், உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணும்போது ஒன்றை யோசிங்க. நல்ல ஆவிக்குரிய பிள்ளையா, ஓகே. வேறு எந்த தயவு செய்து நீங்கள் வந்து எந்த ஒரு இதையும் கேட்க வேண்டாம். இது கொடுங்க, இது கொடுங்க, இப்படி கொடுங்க அப்படின்னு உங்க பொண்ணுக்கோ உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஒன்றை பாரு, நல்ல ஆவிக்குரிய பையனா அதை பாருங்க. நல்ல ஆவிக்குரிய பையனா? அதை தான் பாருங்க. இன்னைக்கு நம்ம வீடு இருக்கான்னு பாக்குறோம், மாடு இருக்கா, ஆடு இருக்கா, காடு இருக்கா, தோட்டம் இருக்கா, துறவு இருக்கா, எல்லாம் பார்த்துடுறீங்க. ஆனா பையன் நல்ல பையனான்னு பார்க்க மாட்டோம். இன்னைக்கெல்லாம் வந்து குடிகாரன் மட்டும் இல்லை, வெளியில தெரியாத, அதாவது போதை பொருட்களுக்கு பாருங்க, ஸ்மெல்லே வராத நிறைய ட்ரக்ஸ் இருக்கு. அதெல்லாம் பயன்படுத்துறவன தெரியவே செய்யாது வெளியில. அதனால இப்பொழுதே உங்க சின்ன பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்களா, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே என் பிள்ளைக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய பையனை கொடுங்க, ஆவிக்குரிய பொண்ணை கொடுங்க, இப்படி ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகளை நல்ல ஆபிரகாமுடைய தேராகுடைய ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லிட்டு ஆண்டவர் புறப்பட. ஆண்டவர் எப்போ ஒண்ணு விரும்புறார், அப்பா ஆசீர்வாதத்தை உனக்கு தந்தேன், இப்படி தந்தேன், அப்படி தந்தேன்னு சொல்ல விரும்பல. ஆண்டவர் எப்ப நான் உன்னை ஆசீர்வதித்தேன் என்று நீ சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த 2025 ஆண்டுல நீங்க சொல்லணும், நான் சீரோவா தொடங்கினேன், ஆனா முடிவில் ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தார், என்னை பெருக பண்ணினார். ஆமென், அல்லேலூயா. இதுதான் கர்த்தர் விருப்பம் உள்ளவராயிருக்கிறார். யாக்கோபுக்கு கூட ஈசாக்குடைய சிங்கிள் பிளஸிங் வேண்டான்னு விரும்பினார். ஆபிரகாமுடைய எல்லா ஆசீர்வாதத்தையும் ஈசாக்குக்கு ஆபிரகாம் கொடுத்தான், அதை அவன் வச்சிருந்தான். ஆனா அதை தூக்கி ஏசா போ, நீ வச்சுக்கடா போடா அப்படின்ட்டு யாக்கோபு என்ன பண்ணார் தெரியுமா? அங்க கொண்டு போய் அவன் வேலை செஞ்சு அவன் கஷ்டப்பட்டு 14 வருஷம் 2 பெண்ணுகளுக்காக அடியோல பாடுபட்டு கஷ்டப்பட்டு அவன் உழைச்சி அதுக்கப்புறம் திரும்பி வரான். மிகப்பெரிய ஆசீர்வாதம். அவனுக்கு எவ்வளவு ஆசீர்வாதம் தெரியுமா? அந்த ஏசாவுக்கு கொடுக்கத்தக்க ஆசீர்வாதம் இருந்துச்சு. இன்னைக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் மற்றவர்களுக்கு கொடுக்கத்தக்க இருக்குதா? அதான் கேள்வி. ஒரு ரியலா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்னா மற்றவர்களுக்கு கொடுப்பீங்க. ஆமே. சிலரெல்லாம் எவ்வளவு இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. ஏசாவுக்கு பயம், ஆடு மாடெல்லாம் கொடுக்க. உன்னை ஏசாவுன்னு சொல்லுங்க, எனக்கு எதுக்குப்பா, எனக்கு நிறைய இருக்கு, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம். அந்த ஆசீர்வாதம் அப்படி ஆசீர்வதிக்க. அடுத்து யோசேப்பை எடுத்து பாருங்க. யோசேப்புக்கும் அப்படிதான். யாக்கோபுக்கு நிறைய ஆசீர்வாதம், ஆடு மாடு எல்லாம் இருந்துச்சு. ஆனா யோசேப்புக்கு அது தேவைப்படல. நீங்க சொல்லலாம், இங்க இருக்கு 70 பேர் போனாங்கல்ல, அப்போ நீ 70 பேரு போறதுக்கு வண்டி அனுப்பி விட்டதே யாரு தெரியுமா? யாரு? அந்த வண்டியில என்னெல்லாம் கொடுத்து விட்டான் தெரியுமா? எகிப்தின் உச்சிதமான காரியம் கொடுத்து விட்டு யாக்கோபை கூட்டு போனது. இப்ப யாக்கோபுடைய செல்வம் பெருசா யோசேப்போட செல்வம் பெருசுன்னா யோசேப்பு தான் பெருசு. வேலைக்காரனா எங்க போனா? வேலைக்காரனா எகிப்திற்கு போனா. ஆனால் எகிப்தின் அதிகாரியாய் பார்வோனின் மோதிரத்தை கையில் போட்டு முத்திரை போடுகிற அளவுக்கு கர்த்தர் உயர்த்தினார். இந்த ஆண்டுல சொல்லுகிறேன், உனக்கு சீரோவா இருக்கலாம், உன்னுடைய அப்பாவுடைய ஆசீர்வாதம் உனக்கு வேண்டாம், உன்னுடைய அம்மாவுடைய உன்னுடைய சொந்தங்களுடைய ஆசீர்வாதம், கர்த்தர் உன்னை நான் ஆசீர்வதித்தேன் என்று சொல்ல விரும்புகிறார். இப்ப சொன்ன ஒருத்தன் கூட என் அப்பா ஆசீர்வாதம் முடியாது, ஆபிரகாம் சொல்ல முடியாது, யாக்கோபு சொல்ல முடியாது, யோசேப்பு சொல்ல முடியாது. அவர்கள் எல்லாரும் சொல்லுகிறார்கள், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் இன்றைக்கு என்ன சொல்ல போறீங்க? எங்க அப்பா என்ன ஆசீர்வதிச்சார் சொல்ல போறீங்களா? என் அப்பா என்ன கொண்டு வச்சுட்டு போகல? நோ, அது உனக்கு அவசியம் இல்லை. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்? இன்னைக்கு கர்த்தர் உங்களோட ஒண்ணு சொல்லுகிறார், இதுவரை உனக்கு ஒண்ணு இல்லை. நம்ம சொல்றோம், என் புருஷன் ஒரு ஆசீர்வாதம் இல்லை, என் மனைவிட்ட ஒரு ஆசீர்வாதம் இல்லை, எனக்கு ஒண்ணு. ஆண்டவர் சொல்ற, அது ஒண்ணு வேண்டாம் ஐயா, நான் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புறேன். இல்லை, உன்னை ஜீரோவா மாத்தி உன்னை அடுத்து ஹீரோவா மாத்த ஆண்டவர் விரும்புறார். உன்னை ஒண்ணு இல்லாம வச்சு அந்த இடத்துல தூக்குறதுக்கு ஆண்டவர் விரும்புறார். அல்லேலூயா. கர்த்தர் அதை தான் விரும்புறார். இன்றைக்கு அதை தான் விரும்புறார்.